அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம கடை பேருங்கண்ணா?
பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்,
ஓகேண்ணா. நம்ம கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
31 ஈஸ்ட் ஹனுமந்தராயன் கோயில் ஸ்ட்ரீட்டு, இது ஆனந்த் லாட்ஜ் அப்போசிட் சந்திலண்ணா, கன்னிமார்க்கெட் போகிற வீதியில்.
ஓகே ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா. இப்போ நம்ம ஷாப்ல என்னண்ணா பார்க்க போறோம்?
ஆ அண்ணா, நம்ம கடையில் tops, leggings, shawl, all varieties இருக்கு லேடிஸில்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆ வேறு
நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா டாப்ஸ் வந்து எவ்வளவு கம்மியா வந்து கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா?
கம்மி கம்மி 285, 75ல ஸ்டார்டிங் இருக்கேண்ணா.
85ல இருந்தா கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா.
சும்மா குவிச்சு வச்சிருப்பீங்களா இருக்குது?
இல்லைங்க, நிறையா வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய வச்சிருக்கீங்க. அண்ணா இதெல்லாம் எவ்வளோண்ணா ரேட்டுங்க?
ஆ ரேஞ்ச் நம்ம கையில் 75 to.
ஸ்டார்டிங் ரேட்டுங்க செம கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்படியே ஒவ்வொரு பீஸா பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்க்கலாண்ணா.
பா பயங்கரமா வச்சிருப்பீங்களா? ஃபுல்லா தான்.
ஆ shawl, leggings, top, pant, ladies pant.
இந்த சைடு இருக்கு பாருங்க. பா top, பா Ladies pant இருக்கு.
ஆமாம், நிறைய இருக்கு. பிளைஜோ ஆல் வெரைட்டிஸ் இருக்கேண்ணா.
ஓ செம்ம செம்ம சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
55 ருபீஸ்
பா பயங்கரமா இருக்குண்ணா.
அண்ணா, 120 ரூபா.
120ஆ?
ஆமாண்ணா.
சும்மா ஹார்டின் போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்மையா இருக்கு பாருங்க. வெறும் பா பயங்கரண்ணா, சூப்பர்ண்ணா. அடுத்த கலெக்ஷன் காட்டுங்கண்ணா.
ம் இது பாருங்கண்ணா, வேற 140 ரூபா.
பா எப்படிண்ணா இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியா தெரியுங்களா? கிளாத்து செம்மையா இருக்க மாட்டேங்குது.
ம்
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா அடுத்த கலெக்ஷன்னா
அடுத்த கலெக்ஷன் இது பாருங்கண்ணா, 190 ரூபா.
190?
ஆமாண்ணா.
அண்ணா இது ஒரு கட்டுக்கு எத்தனைண்ணா வரும்?
ஒரு 4 பீஸ் வரும்.
4 பீஸ் வரும்.
ஆ ம் இது நிறையா காம்போ வரும், நிறையா கனெக்ஷன், ஒரு கலரு 4 4 பீஸ் வரும்.
ஓகேண்ணா. 4 4 பீஸ் வரும்.
ம்
ஆனா அந்த கட்டு எங்கண்ணா வச்சிருக்கீங்க?
எல்லாமே இங்கே குடோனில் தான்.
அப்படியே பாருங்க, அதான் பாருங்க எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க பாருங்க.
ம் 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 இது பாருங்க, 210 ரேஞ்சுண்ணா.
உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஆனா இதே எவ்வளோங்கண்ணா இப்போ வச்சிருக்கிறது? 210.
ஆமாம்,
சூப்பர் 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 சூப்பர்ண்ணா.
210 ரூபா.
210 ரூபா. இந்த தீபாவளிக்கு வந்து அடிச்சு நொறுக்கி தரீங்க.
ஆமாண்ணா. சூப்பர்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
31 ஈஸ்ட் ஹனுமந்தராயன் கோயில் ஸ்ட்ரீட், ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல், ஆனந்த் லாட்ஜ் அப்போசிட் சந்தில், கன்னி மார்க்கெட் போகிற சந்தை பக்கத்தில் கேகேபி கடை.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. Okay okay super super. இப்போ என்னண்ணா பார்த்துக்கிட்டு இருக்கோம்? இந்த ட்ரெஸ் பேர் என்னண்ணா?
அண்ணா, இது ஷார்ட் டாப்ண்ணா.
ஷார்ட் டாப். இதே எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணா. இது உங்களுக்கு 220 வரும்ண்ணா. ஆமாண்ணா.
220க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்
அடுத்ததுங்கண்ணா, அடுத்தது என்ன பார்க்க போறோம்?
அடுத்து நான் இதில் டாப்பில் வேறு 3 பீஸ் செட் இருக்கேண்ணா.
ஓ 3 பீஸ் செட்டு.
ஆமாம், 3 பீஸ் செட்டு நம்ம கையில் 320 ரூபா டூ.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ம் ம் டாப்பில் வேறு வெரைட்டிஸ் இது மாதிரி பிரிண்ட்டு டாப்ஸு நிறைய இருக்குது.
கிளாத்தும் செம்மையா இருக்கு பார்க்கவே. ஓகேண்ணா.
பிரிண்ட் டாப்ஸு, இது மாதிரி எம்ப்ராய்டிங் டாப்ஸு.
எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், நிறைய இருக்கேண்ணா. இதே மாதிரி ஷாலு, பிளேஜோ, இது மாதிரி பிளேஜோ ஐட்டம் இருக்கேண்ணா.
இதை எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது பிளேஜோ 110 ரூபா.
சூப்பர்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
ம்
அண்ணா அடுத்ததுங்கண்ணா
அடுத்துண்ணா இது மாதிரி ஷால் இருக்கேண்ணா.
ஷால் எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஷால் நம்ம கையிலண்ணா 25 ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கேண்ணா.
வெறும் 25ஆ?
இது வேறு 25 ரூபா.
பா கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க.
இது 25 ரூபாண்ணா.
வெறும் 25.
Full size.
பா அண்ணா ஹைட்டுக்கே வர மாட்டேங்குதா.
ஆமாம், 25 ரூபா.
வெறும் 25.
ஆமாண்ணா.
Super super. அடுத்ததுங்கண்ணா
இதே மாதிரி இதே கம்மி ரேஞ்சில் நிறைய இருக்குது. இது பாருங்க, 35 ரூபா.
வெறும் 35ஆ?
35 ரூபாண்ணா.
பா
இதே மாதிரி வேற அதே மாதிரி சவால்னா பாருங்க 65 ரூபா.
65.
ஆமாண்ணா.
பா 35.
வேற இதே குவாலிட்டியில ஒரு ஹை ரேஞ்சுன்னா 70 ரூபா இருக்கு.
இங்க அது காட்டுங்க பார்க்கலாம். 70.
இதே இருக்கேண்ணா நாஜ்மின்.
பொறுமையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையா காட்டுங்க பார்க்கலாம். மக்கள் அதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது பாருங்க 95 ரூபாண்ணா.
வெறும் 95.
ஆமாண்ணா.
பா
ஃபுல் சைஸு மேலே ஒர்க் இருக்கேண்ணா.
ஆனா இது நம்ம விற்கிற மாதிரி இருந்தா எவ்வளவு விற்கலாம்? இப்போ ஒரு கடைக்காரர் வந்து இங்க வாங்கிட்டாரு நம்ம கிட்ட
அண்ணா நம்ம கடை வாங்க ஒரு ஹோல்சேலில் 160 ரூபா வரைக்கும் விற்கலாண்ணா.
160 ரூபாய்க்கு வரைக்கும் விற்கலாம்.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படியே பாதிக்கு பாதி லாபம்.
இதே மாதிரி இது பாருங்க 95 ரூபா ரேட் இருக்கேண்ணா.
வெறும் 95ங்களா?
ஆமாண்ணா. அது அவர் 150 ரூபா வரைக்கும் விற்றுக்கலாண்ணா.
பா செம்மையா இருக்குண்ணா. 180 வரைக்கும் வித்துக்கலாம்.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
இதே மாதிரி இது பாருங்க பிரிண்ட்டு கோல்டு இருக்கு.
ஓகே,
அது ஓன்லி நம்மளுக்கு வேறு 40 ரூபா.
வெறும் 40.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ம். இதே மாதிரி இது நம்ம கையில் 20 ரூபாண்ணா.
என்னடா வெறும் 20 ரூபாயா?
ஆமாண்ணா.
ஷாலே வெறும் 20.
20 ரூபா 20 ரூபா.
ஒரு 20 ரூபா எடுத்துட்டு வந்தா நம்ம கடையில வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஆமாண்ணா. ம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதே மாதிரி இதே வேறு பிரிண்ட்டு மிக்சடு பிரிண்ட் இருக்கு.
ஓகே,
இது மாதிரி வேணும்னு இதே ரேஞ்ச் உங்களுக்கு 65 ரூபா.
அது வெறும் 65.
65 ரூபா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ம் ம்.
பயங்கரமா வச்சிருப்பீங்களா இதெல்லாம்.
இது எம்ப்ராய்டிங் ஐட்டம்னா 105 ரூபா.
105 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா. அது சைஸ் சூப்பர், எல்லாமே size 220 பக்கா சைஸ்.
super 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 சூப்பர்ண்ணா. அடுத்ததுங்கண்ணா
அடுத்து இது மாதிரி மிக்சடு மல்டி கலர், மல்டி கலர் வேணும், மல்டி கலர் இருக்குது.
மல்டி கலரும் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாண்ணா.
எல்லாமே வச்சிருப்பீங்களா? A to Z எல்லாம் வச்சிருக்கீங்க.
75 ரூபா. 75 ரூபா.
வெறும் 75.
ஆமாண்ணா. இதே மாதிரி இதே கலர் அது டிசைன் இருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. டிசைனிங் வச்சிருக்கு பாருங்க. வா பயங்கரமா பாருங்க, மின்னுது பாருங்க ஜெகதா.
ம் ம்.
இது எவ்வளோண்ணா?
இதேண்ணா 105 ரூபா.
வெறும் 105.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ம் ம்.
பயங்கரமா எல்லாம் வச்சிருப்பீங்களா கலெக்ஷனை.
வேற டாப்ல இது லேடிஸ் ஜீன்ஸ் இருக்கே, லேடிஸ் கோட் இருக்கேண்ணா.
இங்க அப்படியே ஒன்று ஓபன் பண்ணி காட்டுங்க பார்க்கலாம், மக்கள் பார்க்கட்டும்.
ஆமாம் காட்டுறேண்ணா. லேடிஸ் கோட் இருக்குது
என்னென்ன கலர்னு வச்சிருக்கிறீங்க?
அண்ணா. இதில் ஒரு 3 கலர் இருக்குதுண்ணா. ஜீன்ஸ் கோட்டில் லேடிஸ் கோட் இருக்கேண்ணா.
இது எவ்வளோங்கண்ணா?
இது அண்ணா 330 ரூபா ரேட் இருக்குண்ணா.
330க்கே கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ம்.
அண்ணா அடுத்ததுங்கண்ணா?
அடுத்துல டாப்பில் இது பிளைஜோ ஐட்டம் இருக்கேண்ணா.
ஓகே ஓகேங்க. அதை அப்படியே பொறுமையா எடுங்க பார்க்கலாம்.
காட்டுறேண்ணா.
எல்லாம் நம்ம வந்தா எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம்.
இது பாருங்க 190 ரூபாண்ணா. லேடிஸ் பேண்ட் இருக்கு, ஃபேன்சி ஐட்டம் 190 ரூபா.
வெறும் 190. Super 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 சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
wholesale rate தான்.
இன்னும் கட்டு கட்ட நிறைய வச்சிருப்பீங்களா இந்த இடத்துல ஃபுல்லாவே நிறைய இருக்கு.
ம். ஆமாம். இதே மாதிரி ஸ்டைல் ஐட்டம் அது ஸ்டால் வேணும்னு லேடிஸ்க்கு ஜீன்ஸ் மேலே ஸ்டால் போட்டிருக்குன்னு.
ஓகே ஓகே ஓகே.
இது ஓன்லி இது பாருங்க, இது சைஸு
இது எவ்வளோண்ணா?
அது 32 ரூபாண்ணா.
வெறும் 32.
ஆ 32.
நான் உண்மையிலுமே 32.
ஆ ஒன்றுமே
எப்படிண்ணா இப்படி தரீங்க?
ஹோல்சேல் ரேட் தானேண்ணா.
இப்போ பயங்கரண்ணா பயங்கரண்ணா. உங்க சிரிப்பா தனிண்ணா.
ம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இன்னும் நிறைய இருக்கு பார்க்கலாம்.
ஆ நிறைய ஐட்டம் இருக்கேண்ணா. லெகின்ஸ் இருக்கு, சிம்மர் லெகின்ஸ் இருக்கு.
ஓகேண்ணா.
இது பாருங்க லெகின்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க அண்ணா.
லெகின்ஸ்ல எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
லெகின்ஸ் பாருங்க, 2 வே பாருங்க.
எவ்வளோ?
டூ வே 65 ரூபாண்ணா.
வெறும் 65ஆ?
65 ரூபாண்ணா.
பா பா பா, பயங்கரண்ணா பயங்கரண்ணா, சூப்பர்.
ம். இதே மாதிரி எங்கள் பீட் வேணும்னு 130 ரூபா.
130 தானா ஆங்கிள் பிட்டு?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
பா, இது ஃபுல்லா லெகின்ஸ் தான் வச்சிருப்பீங்க போல.
ம். இதே மாதிரி 4 வேணும் 135 ரூபா. Full size.
135 Full size.
ஆமாம், ஃபுல் சைஸ். ஆமாம்.
Super.
அதே மாதிரி பட்டியாலா வேணும்னு பட்டியாலா இருக்குது, 95 ரூபா இருக்குது.
ஆ, பட்டியாலா 95.
ஆமாம்.
இது ஃபுல்லா லெகின்ஸ் தான் வச்சிருப்பீங்க போல.
இது கலர்ஸ் பாருங்க, 95 ரூபா. லைக் ரோல இது பூரா கலர்ஸ்.
வா, என்ன போல பின்னாடி பயங்கரமா குச்சி வச்சிருப்பீங்களாட்டுக்குதா.
ஆமாம் ஆமாண்ணா.
லெகின்ஸ் தான் ஃபுல்லா.
ஃபுல் லெகின்ஸு, சோலு, டாப்பு, ஆல் வெரைட்டிஸ் இருக்கு.
வா,
இதே மாதிரி ஸ்டைலில் நிறைய ஃபேன்சி சோல் இருக்கு பாருங்க சார்.
அட்டா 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 அண்ணா, குவிச்சு வச்சிருப்பீங்களாடா அண்ணா.
இது மாதிரி பாருங்க, சூப்பர் சோல்ஸ். ஆமாம், இது பாருங்க, சோல் சூப்பர் இருக்குது.
செம்ம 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 செம்ம. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ம். ஆல் வெரைட்டிஸ் இருக்கு மேக்ஸிமம்.
எல்லாமே வச்சிருக்கீங்க.
ம்.
இதுதானே எவ்வளோ ரேட்னா ஷால்லாம்?
அண்ணா இது சோல் 40 ரூபா, 45 ரூபா.
ஆ, 7
மல்டி கலர் வேணும் 70 ரூபா. இதே மாதிரி இது வேணும் 40 ரூபா. எல்லா வெரைட்டிஸ் இருக்கு.
40 ரூபா. சூப்பர் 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 சூப்பர்.
ம். இது வேணும் 105 ரூபா.
105 ரூபா. எல்லா வெரைட்டிலையும் வச்சிருக்கீங்க.
ஆமாம். ம்.
ஓகேண்ணா. பின்னாடி என்னமோ அதெல்லாம் என்னங்கண்ணா?
நான் இது மல்டி சோல் இருக்கு.
ஷாலுங்களா?
சோல் இது நகினா போட்டுட்டு சோல் இருக்கு.
ஆ,
இது மாதிரி பாருங்க, எல்லாமே 2 வே லெகின்ஸ்ண்ணா.
2 வே லெகின்ஸு.
60 கலர் இருக்குதுண்ணா.
பா, எத்தனை கலரு?
60 கலர்ஸ்ண்ணா.
60 கலரு.
ஆமாண்ணா.
பா, குவிச்சு வச்சிருப்பீங்க போல.
அதே மாதிரி சோல்ல 65 ரூபா கலர் இருக்கேண்ணா.
65 கலர் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
பா,
எல்லா வெரைட்டிஸ்க்கு 65, 60, 90 கலர் இருக்கும்ண்ணா.
90 கலர் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ம். இதே மாதிரி நம்ம பையில காட்டன் பேண்ட் வேணும், காட்டன் பேண்ட் இருக்கேண்ணா.
காட்டன் ஃபேண்டும் இருக்கு.
ஆமாம், காட்டன் பேண்ட் இது பாருங்க, 220 வேரி.
வெறும் 220.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா, பயங்கரம் நல்லா இருக்கேண்ணா.
ம். அண்ணா சோல் பாருங்க, சிமெண்ட் சோல் இருக்கேண்ணா.
ஓகே,
இது என்ன 95 ரூபா ரேட்ண்ணா.
வெறும் 95 கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
அதில் ஒரு 60 கலர் இருக்குதுண்ணா.
ஓ, 60 கலர் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா. இதே மாதிரி ஒரு சிம்ரனில் இது ஜம்மி பீஸ் இருக்கும்.
ஓகே,
ஒரு பின்னாடி ஜிம்கோ மாதிரி ஐட்டம் இருக்கு.
சரிண்ணா.
அதே இது ஒரு 5 ரூபா ஜாஸ்தி இருக்கு, 65 ரூபா ரேட்டு.
65 கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா.
இதே மாதிரி லெகின்ஸ்ண்ணா, எங்கள் வீட்டில் எப்படி பேக்கிங் இருக்கும்ண்ணா.
லெகின்ஸ் அதே எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க? ஓகே, பேக்கிங்.
ஹோல்சேல் ரேட்னா கட் டு கட் தான்.
Okay okay.
ம்.
இது எவ்வளோண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது 125 ரூபாண்ணா.
125 ஒரு பீஸு.
ஆமாண்ணா. ஆமாம், ஃபுல் லெகின்ஸ் வேணும் 135 ரூபாண்ணா.
135.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ம். இதே மாதிரி இதை 3 பீஸ் பேண்ட்டு, அது சுடிதார் செட் வித்துட்டு இருக்கேண்ணா.
ஓ, பாக்ஸ் இப்படி
ஆமாம், எப்படி பேக்கிங்ண்ணா. ம்.
பேக்கிங் பண்ணியே கொடுத்துட்றீங்க.
ஆமாம், கேட்லாக் கூட இருக்கேண்ணா.
இதை எவ்வளோண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க? ஓ, கேட்லாக் ஆல்சோ. Super.
ஆமாம், கேட்லாக் கூட இருக்கேண்ணா. இதே மாதிரி கேட்லாக் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, இங்கே அப்படியே ஒன்று ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம்.
ம். இந்த பாருங்க, கேட்லாக்ல சார் எப்படி கலர் இருக்கு, இது மாதிரி செட் இருக்கு சார்.
ஓ, இது மாரி வந்துடும்.
ஆமாண்ணா.
ஓ, பயங்கர செம்மையா இருக்கா.
எல்லாமே சைஸ் L, XL, XXL 3 size வரும்ண்ணா.
ஓ, 3 சைஸ் வந்துருது இதுக்குள்ள.
ஆமாம், 3XL வரைக்கும் வந்துட்டு இருக்கேன். நிறைய வெரைட்டிஸில் 3XL வரைக்கும் இருக்கு.
ஓகே,
ம். அப்படியே கலர் டு கலர் செட் இருக்கு.
இது அப்படியே கேட்லாக் இதில் இருக்க மாதிரியே வந்துடும்.
ஆமாம், கேட்லாக் எல்லாமே கேட்லாக் வரும்ண்ணா. ம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதே மாதிரி இது சிகரெட் பேண்ட்டுண்ணா.
ஓகே.
இது ஆன்லி 100 ரூபா.
வெறும் 100 ரூபா.
100 ரூபாண்ணா.
சூப்பர்ண்ணா.
அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதே மாதிரி இதில் கலர்ஸ் நிறைய. இது மாதிரி ஒரு இது ஜீன்ஸ் மேட்டர் மாதிரி இருக்கு.
ஓகே. இது எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
இதே மாதிரி அது 110 ரூபாண்ணா.
110 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாம் நிறைய எக்கச்சக்கம் வச்சிருப்பீங்க.
இதே மாதிரி வேற இது மாதிரி ஃபேன்சி மல்டி கலர் வேணா மல்டி கலர் இருக்குது. இதை பாருங்க சார், இது 145 ரூபா.
வெறும் 145.
ஆமாண்ணா. பேண்ட் மாதிரி பேண்ட்டு போட்டு இது பாருங்க.
இது லேடிஸ் பேண்ட்டு.
டபுள் பின்னாடி பேக்கெட் இருக்கும், ரெண்டு முன்னாடி ரெண்டு பேக்கெட் இருக்கும்.
ஓகே. அட முன்னாடி ரெண்டு பாக்கெட்டு, பின்னாடி அப்படியே பின்னாடி காட்டுங்க.
சைஸ் ஆமாம் ஆமாம், Size L XL double XL 3XL இருக்கு.
ஓகே, பின்னாடி காட்டுங்க அப்படியே.
அண்ணா.
ஓ, பின்னாடி ரெண்டு பாக்கெட்டு.
ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
அண்ணா 145 ரூபா வயரி.
வெறும் 140.
அண்ணா இது 2 பீஸ் லாங் பீஸு.
ஓகே.
அது வேணும். இது 310 ரூபா அண்ணா பைஸு.
வெறும் 310.
ஆமாண்ணா.
Super super.
இதே மாதிரி 2 பீஸ் செட்டில் காலர் செட் மாதிரி இருக்கு.
ஓகே.
இது வேணும் 290 ரூபாண்ணா. ஷார்ட்.
290.
ஆமாம், short top.
Short top. Super super. 2 பீஸ்னா இப்போ அதில் ஃபேண்ட்டும் வந்துருமா?
ஆமாம், அதில் சைஸ் ஹோல் சைஸ் இருக்கேண்ணா. இதே மாதிரி பேண்ட்டு டாப் ரெண்டுமே இருக்கேண்ணா.
ஃபேண்ட்டும் வந்துருமா? இல்லை, ஃபேண்ட்டை காட்டுங்க.
இது பேண்ட் இது பாருங்கண்ணா. இது பேண்ட் இருக்கு, Full size.
ஓகே. ம்,
இதே மேலே டாப் ஃபுல் சைஸ்.
இதுவும் ஃபுல் சைஸு.
ஷார்ட் சைஸில். Okay.
Super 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 super.
இதே மாதிரி நம்மளோட ஷார்ட் டாப் எக்ஸ் வெஸ்டர்னில் இருக்கேண்ணா.
ஓகே.
இது நம்ம கையில் 185ல ஸ்டார்டிங் இருக்கேண்ணா.
185லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருப்பீங்களாட்டிக்கிற.
பாக்ஸ் பாக்ஸ் எல்லிங். இதை பாருங்க, இதே மாதிரி எம்எடிங் ஐட்டம் ஒர்க்கிங்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
இதே மாதிரி பிளைன் ஐட்டம்
எல்லாம் தீபாவளிக்கு பட்டைய கிளப்பி இறக்கி இருப்பீங்களாட்டிக்கிற. புது புது கலெக்ஷனா?
நிறையா வெரைட்டிஸ் இருக்குண்ணா. ஆமாண்ணா. இது பாருங்க 220 ரேஞ்சுண்ணா.
வெறும் 220.
220.
Super super super.
இது பாருங்க 260 ரேஞ்சு.
260.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது பாருங்க 235 ரூபா.
235.
ஆமாண்ணா.
எல்லாம்ப்பா பயங்கரமான ரேட்ல இருக்க மாட்டேங்குது.
இது பாருங்க 185 ரூபா.
185 கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா. இது பாருங்க 260 ரூபா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டணுமா?
காட்டு. ஆமாண்ணா, காட்டியானு பார்த்தா தானே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகேண்ணா. இது பாருங்கண்ணா, ஷார்ட் டாப் சூப்பர் ஃபேன்சி.
ஓ, ஷார்ட் டாப்பு மின்னது பார்.
ஆமாண்ணா. இதே மேலே ஜீன்ஸ் போட்டால் சூப்பர் இருக்கும்ண்ணா.
Super super. நம்மகிட்ட ஜீன்ஸும் இருக்கு.
இருக்கேண்ணா.
பயங்கரம் பயங்கரண்ணா.
ஆல் சைஸ் இருக்கேண்ணா.
இப்ப அதோட டாப் வந்துருது. வேற என்ன வருதுண்ணா அதுக்குள்ளேயே?
டாப்பில் டேப்பு சோலு ஸ்டைல் 3 ஐட்டம் இருக்கு.
அல்ல எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதில் செட் வாங்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகேண்ணா. ஆனா அடுத்தது என்ன பார்க்க போறோம்?
அடுத்துல உங்களுக்கு சோலில் நிறைய ஐட்டம் இருக்கு. இதே மாதிரி ஜீன்ஸில் காட்டுறேன் உங்களுக்கு. லேடி ஜீன்ஸ் இருக்கேண்ணா.
ஜீன்ஸு.
ஆமாண்ணா.
ஜீன்ஸ் மொத்தம் எத்தனை ஐட்டம் வச்சிருக்கீங்க?
லேடி ஜீன்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கேண்ணா.
ஓ, இது ஃபுல்லா ஜீன்ஸா?
ஆமாண்ணா, நிறைய ஜீன்ஸ் இருக்கு.
இது பாரு, இது ஃபுல்லா ஜீன்ஸு.
ஆமாண்ணா.
அடா அடா.
ஜீன்ஸில் நிறைய ஃபேன்சி ஐட்டம் ஓப்பன் பண்ணி காட்டலாமா?
ஓ, காட்டுங்க காட்டுங்க. அதானே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது பாருங்கண்ணா, சூப்பர் ஜீன்ஸ். இது பாருங்க 3.
ஓ, பட்டன்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு வச்சிருக்கேன்ட்டு.
ஆமாம், சூப்பர் பட்டன். இது பாருங்க, 5 பட்டன் இருக்கேண்ணா.
இது எவ்வளோண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
அண்ணா 340 ரேட்டுண்ணா.
எவ்வளோண்ணா ரேட்டு? 340.
ஆமாண்ணா, wholesale rate 340, 340 to 360, 340 எல்லாம் ரேஞ்ச் இருக்கு.
Super super super. ஒரு கடைக்காரர் வந்தாங்கன்னா அழகா எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம், 600 ரூபா வரைக்கும் ரேஞ்ச் இருக்கு அது ஜீன்ஸில்.
600 ரூபாய்க்கு கம்மி ரேட்ல இருந்து 600 வரையும் வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆமாம், ஆல் ரேஞ்ச் இருக்கேண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
வேற இதே மாதிரி இது பிளைஜோ இருக்கேண்ணா.
இது என்னதுன்னா
ஃபேன்சி பிளைஜோ. இது 210 ரூபா ரேஞ்ச் இருக்கேண்ணா.
வெறும் 210.
ஆமாண்ணா.
அடா அடா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ம்
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ம்
அடுத்ததுன்னா என்னென்ன பார்க்க போறோம்?
அடுத்துல கம்மி ரேஞ்சில் டாப் இது மாதிரி வெஸ்டர்னில் டாப் வேணும் இருக்கேண்ணா.
இது எவ்வளோண்ணா டாப்பு?
அண்ணா இது 170 ரூபாண்ணா.
வெறும் 170.
ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதே மாதிரி பிளெயினில் கம்மி ரேஞ்சில் வேணும் 95 ரூபா இருக்கு.
95 காட்டுங்க.
ஆமாண்ணா.
அப்புறம் கேட்லாக் கூட இருக்குது பாருங்க.
ஃபேன்சி டாப்பு. ஆமாம், கேட்லாக் கூட இருக்கு.
பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்.
ஆமாண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ம் அதில் பிரிண்ட் மாறி மாறி வரும்ண்ணா.
இப்போ பிரிண்ட் மாறி மாறி வரும்.
சைஸ் ஒரே வரும், ஒன்று சைஸ் தான். இது பாருங்க, இது டாப் வேணும்னு பாருங்க, 165 ரூபா.
வெறும் 165.
165 ரூபா. இது கிளாஸ்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதில் போட்டு வேணும், இங்கே இருக்கு ஃபுல் ஓப்பன் பீஸ்.
அதான் பாருங்க, எல்லாம் குவிச்சு வச்சிருக்கிறீங்களா பயங்கரமா.
இது பாருங்க.
ஓ, இந்த டிசைன்ல வந்துருந்த டாப்பு.
ஆமாம், சேம் டிசைன். 165 ரூபா.
சூப்பர்ண்ணாப்பா.
ம் போட்டு கேட்லாக் கூட இருக்கு.
ஆனா நம்ம கடை பேர் என்னங்கண்ணா?
Sri Bhagyalakshmi textile 31 east Hanumantharayan Koil street and Anand லாட்ஜ்க்கு opposite சென்டரில் இருக்கேண்ணா.
சரிண்ணா, இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட கடை நம்பர் வந்து கீழே இருக்கு. நீங்க ஈரோடு வந்துட்டு கடைக்கு எப்படி வரணும்னு தெரியலனா அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களை கூட்டிட்டு வந்து எப்படி உங்களை கடைக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து பிக்கப் பண்ணி எல்லாம் ட்ராப் பண்ணிடுவாரு. ஸோ நீங்க ஈரோடு வந்துட்டு இங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணா போதும். அவரு உங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்லேயே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த தீபாவளியை வந்து நம்ம அண்ணனோட வந்து கொண்டாடுங்க. ஏன்னா அவ்வளவுக்கு கம்மியா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் ரேட் வந்து இருக்கு. ஆனா ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாவே வச்சிருக்காருன்னு சொல்லலாம். இங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு பாருங்க. பயங்கரம் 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 பயங்கரம். அண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. Thank you Nana.
Namaste.
நமஸ்தேண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.